கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உற்சாகமாக நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் பரிசுகளுடன் சீறி பாய்ந்து ஓடிய எருதுகளை கொம்புகளில் கட்டப்பட்டிருந்த பரிசு பொருட்களை தட்டிச் சென்ற இளைஞர்கள். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை மற்றும் காட்டுப் பொங்கலை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு, மஞ்சவிரட்டு, ரோக்கலா பந்தயம் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எருதுவிடும் திருவிழாவை காண கிராமங்கள் தோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள குட்டலப்பள்ளி கிராமத்தில் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இந்த எருதுவிடும் விழாவில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, பேரிகை, பாகலூர், உத்தனப்பள்ளி, மேலுமலை, வேப்பனப்பள்ளி உள்ளிட்ட அண்டை மாநிலமான கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் எருதுகளின் கொம்புகளிலும் பரிசு பொருட்களுடன் அலங்கார தடுக்குகளுடன் கலந்து கொண்டு பின்னர் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் பரிசுகளுடன் சீறி பாய்ந்து ஓடிய எருதுகளின் கொம்புகளில் கட்டப்பட்டிருந்த பரிசுகளை எடுப்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு எருதுகளை கடக்கி பாய்த்து பறித்து சென்றனர். இந்த எருதுவிடும் விழாவில் எருதுகளை அடக்க இளைஞர்கள் கூட்டத்திற்கு இடையே கடும் போட்டியும் சவாலாகவும் இருந்தது. காளைகளை மல்லு கட்டினார்கள். இந்த விழாவிற்கான பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டு களித்து இந்த விழாவில் எருதுகள் முட்டியதில் பத்து பேருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.